இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் நூத்தி பதிமூன்று ஏழு. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். Psalms one one three verse seven. He lifts the poor from the dust and the needy from the garbage dump. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்மை உயர்த்தும்படிக்காகவே இயேசு கிறிஸ்து ஏழ்மையின் கோலம் எடுத்து மாட்டுத் தொழுவத்திலே அவர் பிறந்தார். ஆமேன். நீங்களும் நானும் ஐஸ்வர்யவான்களாய் மாறும்படிக்கு அவர் தரித்திரரானார் என்று வேதம் சொல்கின்றது. எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலையை நீங்கள் நினைத்து கலங்க வேண்டாம். ஏற்ற நேரத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய திருக்கரத்துல அடங்கி இருங்கள் என்று வேதம் சொல்கிறது. சூழ்நிலைகளை எப்பேற்பட்டதாக இருந்தாலும், நாம் வாழ்ந்து வருகிற வாழ்க்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும், நம் தேவன் உங்களையும் என்னையும் உயர்த்துகிற நாள் ஒன்று உண்டு. அவர் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். காரணம், அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் இன்னும் பிதாவினுடைய வலது பரிசத்துல அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்துவார். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை அவர் ரட்சிப்பாராம். நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அவர் நிச்சயமாகவே நம்மை அவர் உயர்த்துவார். கூப்பிடுகிற எளியவனை அவர் நிச்சயமாய் உயர்த்துவார். நீங்களும் நானும் தேவனிடத்துல நம்முடைய தேவைகளை சொல்கின்ற போது அவர் அதை கூர்மையாய் கேட்டு அவர் நிச்சயமாய் உயர்த்துவார். வேத வார்த்தையை நாம் நம்ப வேண்டும். வேத வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும். சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் நிச்சயமாய் உயர்த்துவார். கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார். துன்மார்க்கனை தரை மட்டும் தாழ்த்துகிறாராம். அமேன். சாந்த குணம் உள்ளவர்களாய் நீங்களும் நானும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகளாய் இருப்போம். அவர் உங்களையும் என்னையும் நிச்சயமாய் உயர்த்துவார். தாழ்மை உள்ளவனை கர்த்தர் உயர்த்த அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். என் அன்பான தேவஜனமே, இந்த நாளிலே தேவன் நம்மை உயர்த்தும்படிக்கு நம்மை நாம் தாழ்த்துவோம். தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. தேவனுடைய தாழ்மையான குணத்தை நாம் தரித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மீது மனம் இறங்குவார். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று என் வேதம் சொல்கிறது. கர்த்தர் இந்த நாளிலே நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய திருக்கரத்துல நம்மை அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தையை நம்பி விசுவாசித்து உம்முடைய பாதத்துல தங்களை அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் அவர்களை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ண போறதுக்காக உமக்கு நன்றி அப்பா. நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆமென். God bless you. Jesus loves you. Amen.